திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரண் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மணமகள் பேர் உமா மகேஸ்வரி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கௌரவ நாயுடு உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிசிப ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு Лили, rides, feet, no ி கொஞ்ச நாள் தன்னுடைய கணவர் வந்துட்டு இழந்துட்டு இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலந்துட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியை தான் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு வேலைக்கு போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது இவங்க அதிகம் படிக்காததுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்கிற போறவரும் படிக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால தன்னுடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறதுனாலையும் வீட்டுடைய மாப்பிள்ளையா வரக்கூடிய நல்ல ஒரு ஆண்மகன் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு குறிப்பா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கேஸ்டிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி வயதை பற்றி ஒன்றும் தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறதுனால இவங்களுடைய பிரைவசி காரணமாக தான் இவங்க முகத்தை கொஞ்சம் மறைச்சு போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளை பற்றி மேலும் சில விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் திரிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம் அதுக்கடுத்த மணமகளுடைய பெயர் பார்த்துட்டீங்கன்னா திவ்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி மூணு வயதாகுது இவங்களுடைய ஜாதின்னு பாத்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்எஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு பிரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மாத வருமானமே முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு நல்லா படிச்சுட்டு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால இவங்க தனிப்படியாகவே ஐம்பது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய எர்ணாகுளம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வாழக்கூடிய ஒரு நல்ல கணவர் தான் தேவைன்னு இருக்கிறாங்க குறிப்பா மணமகனுக்கு குடிப்பழக்கம் அப்படின்ட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மற்றபடி ஜாதகம் இதுலலாம் நம்பிக்கை இல்லாததுனால நல்ல ஒரு மணமகனாக அன்பாக பார்த்துக்கக்கூடிய கணவர் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை பற்றி மேலும் சில விபரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்